சின்ன ஆலேரஹள்ளி கிராமத்தில் ஸ்ரீ குழந்தை வடிவேலன் தேர் திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் குள்ளம்பட்டி ஊராட்சி சின்ன ஆலேரஹள்ளி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ குழந்தை வடிவேலன் திருக்கோவில் மூன்றாம் ஆண்டு மாபெரும் தைப்பூச தேர் திருவிழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மங்கள வாத்திய இசையுடன் பம்பை உடுக்கை முழங்க ஒத்தையடி மேளம் இசைக்க வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட ரதத்தில் ஸ்ரீ குழந்தை வடிவேலர் உற்சவ மூர்த்தி சுவாமி தேர் வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக பாரம்பரிய முறையில் பொய்க்கால் குதிரை ஆட்டம், பட்டக்கால் ஆட்டம் முன்னே ஆடிச் செல்ல முத்துக்கவுண்டர் கரகம் எடுத்து ஆடி வந்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக காவல் ஆய்வாளர் மற்றும் மின்சார வாரியம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தர்மகர்த்தா பி. பாஸ்கர், ஊர் கவுண்டர்கள் M. Muthu, M. Kannan, C. Palani, C. Senthil, C. G. Raja, Mantri counter M. Ravi, P. Shanmugam, கோவில் பூசாரி வி. சங்கர், சின்ன ஆலேரஹள்ளி ஊர் பொதுமக்கள் ஆகியோர் செய்திருந்தனர். அன்று இரவு முண்டாசூரன் முருகாசூரன் நாடகம் நடைபெற்றது.